Welcome to Yasika Suriya channel. Yasika சூர்யாவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பாலக்கீரை கூட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு கட்டு பாலக்கீரையை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நான் பருப்பு போட்டு தான் கூட்டு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். டைம் சேவிங்காண்டி, நான் பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பணும், அதுக்காண்டி. இதுக்கு வந்து நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா, மஞ்சள், ஜீரகம், அப்புறம் வந்து பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றி தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்யலைன்னா, இந்த பருப்போடையே இந்த கீரையை அள்ளி போட்டுட்டு, அப்புறம் இங்கே இருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு சும்மா அடுப்பில் ஏற்றிட்டு வெந்த பிறகு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம பாலக்கீரை கூட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. ஆவி பறக்கனால அப்படி இருக்குது. நான் பருப்பு கொஞ்சமும் கீரை அதிகமாகவும் போட்டனால கலர் இப்படி இருக்குது. உங்களுக்கு பருப்பு சரிசமமாக வேணும்னா நீங்கள் சரிசமமாக போட்டுக்கோங்க. அப்போ ரொம்ப மஞ்சள் கலரில் தெரியும். எங்கள் வீட்டில் கீரை சாப்பிட மாட்டாங்க, பருப்பு பருப்பு பருப்புன்னுட்டே இருப்பாங்க. அதனால் நான் பருப்பு கொஞ்சமாகவும் கீரை கொஞ்சமாகவும் கீரையை சாப்பிட வைக்கிறதுக்காண்டி நான் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சமயத்தில் நம்ம வந்து உப்பு போட்டுட்டேங்க. நான் உப்பு போடுறதெல்லாம் காமிக்கல, உப்பு போடுறதெல்லாம் சொல்லலைன்னு சொல்லாதீங்க. உப்பு போடுறதெல்லாம் நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட அளவு தான். இந்த கீரை வெந்ததுக்கப்புறம் நான் போட்டுட்டேன், அதை எடுக்கவும் மறந்துட்டேன், சாரிங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தேங்காய் துருவி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம பாலக்கீரை கூட்டு ரெடி. இந்த சமயத்தில் நான் வந்து கடுகு, ஜீரகம், பட்டை வத்தை போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான், நம்ம பாலக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் நல்லா போட்டு சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். நெய் ஊற்றி இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு சுடு சாதத்தில் போட்டு சாப்பாடு கொடுங்க. பசங்களுக்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் அப்படி போட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்ம பாலக்கீரை கூட்டு ரெடி. என்னோடய வீடியோஸ்லாம் நிறையா போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye. Colour பார்த்தோன்னே சாப்பிட்ற மாதிரிலாம் தோணக்கூடாதுங்க. அது உடம்புக்கு நல்லதா எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சாப்பிடுங்க. பாருங்கள், நம்ம பாலக்கீரை கூட்டு பருப்பு கொஞ்சமாகவும் கீரை அதிகமாகவும் போட்ட கூட்டு இது. இது நான் எப்படி செஞ்சேன்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.